Hi friends, வணக்கம். பெண்கள் skipping பண்ணலாமா, ஜம்ப் ரோப் எக்ஸசைஸ் பண்ணலாமா, அதனால ஏதாவது பிரச்சனை வருமா, இந்த மாதிரி டவுட்ஸை வந்து நிறைய பேர் கேட்டுகிட்டே இருப்பாங்க ஃப்ரீக்வெண்ட்டாக. ஈவன் நம்ம சேனலில் அதை பற்றி skipping பண்ணுறனால என்னெல்லாம் பெனிஃபிட், யாரெல்லாம் பண்ணலாங்கிறத ஒரு வீடியோவே போட்டிருக்கோம். ஸோ அதுதான் நம்மளோட சேனல்லையே ஃபஸ்ட்டு வீடியோ 100K தாண்டி 1 lakh தாண்டி வியூஸ் போன ஒரு வீடியோன்னு சொல்லலாம். ஸோ ஸ்டில் அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் ரிப்பீட்டடாக கேட்குற கேள்விங்கிறனால திரும்பவும் அதை பற்றி ஒரு குட்டி பதிவு போடலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த பதிவே போடுறேன். ஸோ பெண்கள் skipping பண்ணலாமா? ஏன்னா சின்னதில் இருக்கும்போது ஜம்ப் பண்ணுறதுங்கிறது ரொம்ப பிடிச்ச விஷயமா ஒரு ஃபன்னாக பண்ணியிருப்போம். ஆனால் பெருசாக பெருசாக பொண்ணுங்க பண்ணக்கூடாது, பண்ணாலே யூட்ரஸ் கீழே இறங்கிரும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பயமுறுத்தி முறுத்தியே செஞ்சிருக்கவே மாட்டோம். ஸோ அது என்ன உண்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் செய்யலாம் செய்யக்கூடாது. சப்போஸ் உங்களுக்கு ஏற்கனவே யூட்ரஸ் ஏதாவது இறங்கி இருக்குது, பிரச்சனை இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அந்த ரிஸ்க் எடுக்கவே வேண்டாம். ஏன்னா skipping மட்டும்தான் எக்ஸசைஸ்ன்னு இல்லை, நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. வெயிட் ரெடியூஸ் பண்ணணுன்னாலும் உங்களை நீங்கள் ஆக்டிவாக வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணணுன்னாலும் நிறைய கைண்ட் ஆஃப் ஒர்க் அவுட் இருக்குது. ஸோ அவங்க செய்ய வேண்டாம். ஒரு யூட்ரஸ் ப்ராப்ளம் இருக்குது, இறங்கி இருக்குன்னு நினைக்கிறவங்க டாக்டர்ஸ் ஏற்கனவே இது மாதிரி ஏதாவது சொல்லியிருக்காங்க அப்படின்னா தயவு செஞ்சு செய்ய வேண்டாம். அதர் தேன் that உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னா நீங்கள் வந்து செய்யறதுல எந்த தப்பும் கிடையாது. ஏன் அப்படின்னா நம்ம யூட்ரஸ் ஏதோ ஒரு ரொம்ப அவ்வளோ ஒரு வீக்கான ஒரு ஆர்கன் மாதிரியோ நம்ம ஒரு 4 ஜம்ப் பண்ணுறோன்னே இறங்கிரும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கிடையாது. ஸோ நம்மளோட யூட்ரஸ் ஏற்கனவே எவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லானது. நம்ம குழந்தைங்களையே நம்ம சுமக்கும் போது அது அந்த ஒரு 9 months அது அவ்வளோ பெருசாக என்லார்ஜ் ஆகும்போதும் அது அவ்வளோ அழகாக கட்டியை பிடிச்சிக்கிறதுக்கு ரீசனே நம்மளோட கோர் ஸ்ட்ரென்த்து நல்லா இருக்கிறனால தான் அந்த ஆர்கன்ஸ் எல்லாம் அவ்வளோ நல்லா டைட்டாக பிடிச்சிருக்க முடியுது. ஸோ கோர் அப்படிங்கிறது நம்மளோட நேச்சுரலாக உள்ள ஒரு 360 டிகிரிஸில் உள்ள ஒரு பெல்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அது அப்பர் பாடியும் லோவர் பாடியும் கனெக்ட் பண்ணுற மிட் செக்ஷனை கனெக்ட் பண்ணுற மிட் செக்ஷனில் இருக்கிற ஒரு நேச்சுரலான பெல்ட். ஸோ அந்த கோருங்கிறது நம்மளோட ஆப்ஸ் மசில், நம்மளோட க்ளூட் சைடில் உள்ளது, ஈவன் நம்மளோட பெல்விக் ஃப்ளோர் மசில், ப்ரைவேட் பார்ட்டில் உள்ள மசில்ஸ், இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி வச்சிருக்கு. அப்படின்றனால நம்மளோட கோர் ஸ்ட்ரென்த்து நல்லா இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பண்ணலாம் இந்த ஸ்கிப்பிங்கை. ஸோ சப்போஸ் அதே மாதிரியே ரொம்ப பெல்விக் ஃப்ளோர் மசில்ஸ் ரொம்ப வீக்காக இருக்குது, நம்ம ஜம்ப் பண்ணும்போதே ஒரு இல்லை இருமுனா கூட யூரின் லீக் ஆகிற மாதிரி பிரச்சனை இருக்குது, யூரினல் இன்கண்டினன்ஸ் இஷ்யூ இருக்குதுன்னு நினைப்பாங்க இல்லையா, அவங்களும் அவாய்ட் பண்ணணும். ஸோ உங்களோட கோர் பெல்விக் ஃப்ளோர் மசில் இதெல்லாம் ரொம்ப வீக்காக இருக்குது அப்படின்னா நீங்கள் உடனே ஜம்ப் ரோப் தான் பண்ணணும் நான் அப்படின்னு அடம் பிடிக்கக்கூடாது. ஸோ முதலே சொன்ன மாதிரி நிறைய கைண்ட் ஆஃப் ஒர்க் அவுட் இருக்குது, நீங்கள் அது வேறு எதையாவது ட்ரை பண்ணலாம். அப்படியெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு நீங்கள் உங்களுக்கு பிடிக்கும்னா பயப்படாமல் பண்ணுங்க, பயப்பட தேவையில்லை. skipping பண்ணுறதுனால உள்ள பெனிஃபிட் என்னன்னு பார்த்தோம்னா நல்ல ஒரு கார்டியோ எக்ஸசைஸாக இருக்கும். ஸோ ஹார்ட் அண்ட் லங்ஸோட ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும், நம்மளோட போன் டென்சிட்டி இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு, நம்மளோட வெயிட் ரெடியூஸ் ஆகிறதுக்கு, மெயின்டைன் ஆகிறதுக்கு, நல்ல ஒரு மூடு என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு, ஸ்ட்ரெஸ் குறையறதுக்கு, இப்படி ஜென்ரலாக எக்ஸசைஸ் பண்ணால் உள்ள என்னென்ன ஒரு பெனிஃபிட்லாம் இருக்கோ அது எல்லாமே இதுலேயும் நமக்கு கிடைக்கும். அண்ட் ரொம்பவே ஒரு ஃபன் அண்ட் எஃபெக்டிவாகவும் இருக்கும். ஸோ இப்போது நான் சின்னதில் பண்ணியிருக்கேன், ரொம்ப கேப் விட்டு பண்ணுறேன் நான், ஆனால் முதலையெல்லாம் நிறைய பண்ணியிருக்கேன், 500 பண்ணியிருக்கேன், 1000 பண்ணியிருக்கேன், நான் அதனால ஃபஸ்ட்டு டேயே நானும் பண்ணுவேன் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடாது. ஸோ ரொம்ப ஒரு கேப் விட்டு பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் எப்படி ஆரம்பிக்கணும், சிம்பிளாக கொஞ்சம் ரெப்ஸ்லேருந்து கொஞ்சம் ஸ்லோவாக பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ கொஞ்சம் ஓவர் வெயிட்டில் இருக்கிறேன், இல்லைன்னா கொஞ்சம் வயசாயிருச்சு, எனக்கு செய்யறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்கிப்பிங் ரோப்பில் தான் பண்ணணும்னு இல்லை, வித்தவுட் ரோப் கூட நீங்கள் ஜஸ்ட் கையை அப்படியே வச்சுக்கிட்டே ஜம்ப் பண்ணுற மாதிரி பண்ணலாம். அப்படி பண்ணிங்கன்னா கூட அதுவுமே உங்களுக்கு அந்த ஒரு எஃபெக்டை கொடுக்கும். என்ன கை வச்சு ரோப் வச்சும் பண்ணும்போது அது கரெக்டாக ஒரு கோஆர்டினேஷனை நம்ம பண்ணுவோம் அப்படிங்கும்போது பிரெயினோட இதுக்குமே நல்லா இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு சில ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது ரோப் வச்சு பண்ணும்போது. பட் ஸ்டார்டிங்கில் அப்படி முடியலன்னு பயப்படுறவங்க, எனக்கு ரொம்ப கேப் ஆனனால பயமாக இருக்குன்னு நினைக்கிறவங்க, நீங்கள் வித்தவுட் ஜம்ப் ரோப் கூட நீங்கள் அந்த மாதிரி ஜம்ப் பண்ணி பார்க்கலாம். அண்ட் ஓவர் வெயிட்டில் இருக்கிறீங்கன்னு நினச்சிங்கன்னா அகைன் உங்களுக்கும் ஓவர் வெயிட் இருந்தாலே யாராலும் கம்ஃபர்டபுளாக பண்ண முடியாதுன்னு சொல்ல வரல நான். நல்லாவே ஓவர் வெயிட் கேட்டகரியில் இருக்கிறவங்க கூட ஈஸியாக ரொம்ப பிடிச்சி நல்லா சூப்பராக ஜம்ப் ரோப்பை ஸ்கிப்பிங் பண்ணுறவங்க இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்களுக்கு அது பழகிருச்சுன்னா பண்ணலாம். ஸோ இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணி பார்க்க போகிறீங்க அப்படின்னா பெட்டர் உங்களுக்கு கொஞ்சம் ஏதாவது டிஸ்கம்ஃபர்ட் இருந்ததுன்னா கூட நீங்கள் ஸ்டார்டிங்கில் இதை அவாய்ட் பண்ணிவிட்டு வெயிட் எல்லாம் நிறைய தூக்கி பண்ணுற எக்ஸசைஸ்லாம் பண்ணி ஓரளவுக்கு இன்னும் ஸ்ட்ரென்த்தை இம்ப்ரூவ் பண்ணிவிட்டு உங்களோட வெயிட்டை ரெடியூஸ் பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இதை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் முதல்ல சொன்ன மாதிரி இல்லை எனக்கு சூப்பராக பண்ண வரும் அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லைன்னா நீங்கள் ஓவர் வெயிட்டில் இருந்தீங்கன்னா கூட நீங்களும் தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ எப்படி பண்ணணும் என்ன அப்படிங்கிறதையும் இப்போ பார்த்துருவோம். எந்த மாதிரி ரோப் வாங்கணும் என்ன இதெல்லாம் ரொம்ப யோசிக்காமல் உங்களோட ஹைட்டுக்கு நீங்கள் பண்ணுறதுக்கு பெட்டராக இருக்காங்கிறத பார்த்துக்கோங்க. வெறும் கால்லேயே பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். உங்களோட ஃப்ளோர் நல்லா இருந்துச்சுன்னா. ரொம்ப ரஃப்பான ஃப்ளோர் அந்த மாதிரி எங்கேயா பண்ணுறோன்னா ஷூ போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ஷூ போட்டு தான் ஜஸ்ட் உங்களுக்கு செஞ்சு மட்டும் தான் காமிக்க போகிறேன். ஸோ நீங்கள் ஒரு 50 கவுண்ட்ஸ் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில், அதுக்கப்புறமா 100 அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணலாம். ஸோ ஆல்வேஸ் எப்போ எப்படி பண்ணணும், உங்களோட கோர் மசிலை ஃபுல் டைட், ஈவன் உங்களோட ஆப்ஸ் மட்டும் இல்லாமல் ஆப்ஸ், க்ளூட், அது இல்லாமல் நான் முதலே சொன்ன மாதிரி பெல்விக் ஃப்ளோர் மசில், ஜைனா எல்லாத்தையுமே டைட்டாக இறுக்கி பிடிச்சிட்டு breathing normal, just jump. So ஃப்ளோரை விட்டு முதல்ல பார்த்துருப்பீங்க நிறைய பேர் பண்ணுறது எப்படி பண்ணுவாங்கன்னா ஃபுல்லாக ஹைட்டு மேலே வரைக்கும் தூக்கிட்டு இப்படி பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ ஸ்டார்டிங்கில் நீங்கள் இப்படி பண்ணும்போது ஒரு 10 கவுண்ட்ஸ்லேயே நீங்கள் வந்து டயர்ட் ஆயிடுவீங்க. ஒரு ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படி பண்ணுறீங்கன்னா பண்ணிக்கோங்க. பட் நீங்கள் எப்போவுமே ஆல்வேஸ் ஃப்ளோரை விட்டு ஒரு கொஞ்சமாக ஹைட்டு கூடினா போதும், ஒரு ஃபியூ இன்ச்சஸ் சொல்லாமல் அந்த அளவுக்கு மட்டுமே நீங்கள் மேலே வச்சு ஜம்ப் பண்ணால் போதும். அண்ட் ஒவ்வொரு தடவையும் நீங்கள் ஃபுல்லாக வந்து ஃப்ளோரில் ஹிட் ஆகணும்னு அவசியம் இல்லை, உங்களோட டோஸ் மட்டுமே டச் ஆனால் போதும். அண்டு ஹீல் தூக்கி இருந்தால் அப்படியே தூக்கி இருக்கிற மாதிரியே பண்ணலாம். சம்டைம்ஸ் எப்போ முடியலையோ நீங்கள் ஃபுல்லாகவுமே டச் பண்ணிவிட்டு லாக் பண்ணலாம். அண்டு நீல வந்து நேச்சுரலாகவே ஒரு பெண்ட் வரும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறத வச்சு நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். அண்ட் கை ரெண்டையும் ஜஸ்ட் இது மாதிரி கொஞ்சம் கேப் வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அதே இடத்துலையே அது அப்படி ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். இன்னும் ஒரு முக்கியமான டவுட் என்ன கேட்பாங்க அப்படின்னா, இந்த ஜம்பிங் கண்டினியூஸாக பண்ணிட்டு இருந்தால் பிரெஸ்ட் சாக் ஆயிரும்னு சொல்கிறாங்களே, ஸோ அதை எப்படி அவாய்ட் பண்ணுறது? எல்லா எக்ஸசைஸ்க்குமே அந்தந்த எக்ஸசைஸ்க்கு நம்ம எப்படி உடம்பு ஜம்ப் ஆகுது என்ன ஆகுதுங்கிற பொறுத்து அது அதுக்குன்னு உள்ள ஸ்போர்ட்ஸ் இன்னர்வியர்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் அதை போட்டுக்கிட்டு பண்ணீங்கன்னா இந்த மாதிரி பிரெஸ்ட் சாக் ஆகுறங்கிற பிரச்சனை இருக்காது. அண்ட் ட்ரெஸ்ஸு கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி, எதுவும் தட்டி விழுந்துடாமல் இருக்கிற மாதிரி மட்டும் உள்ளதும், கொஞ்சம் நல்லா காற்றோட்டமாக ஃப்ரீயாக இருக்கிற மாதிரியும் உள்ள ட்ரெஸ் போட்டு ஜம்ப் பண்ணலாம். அடுத்து one more thing. So jump தானே பண்ண போகிறோம், இதுக்கு முன்னாடி ஏதாவது வார்ம் அப் பண்ணுமா, ஸ்ட்ரெச் பண்ணுமான்னா அஃப்கோர்ஸ் நீங்கள் இது ஒரு நல்ல ஒரு செஷனாகவே ஒரு 20 மினிட்ஸ் ஆஃப் அன் ஹவர் இந்த மாதிரி நான் 1000க்கு மேலே 2000 பக்கத்தில் கவுண்ட்ஸ்லாம் பண்ண போகிறீங்கன்னா டெஃபினட்டாக அதுவுமே ஒரு லாங் செஷனாக போக போகுதுன்னா நீங்கள் வார்ம் அப் பண்ணிட்டு பண்ணுறதே நல்லது. ஸோ கை பண்ண போகிறோம், கையும் யூஸ் ஆக போகுது. இதில் ஒரு ஆர்ம் சர்க்கிள் மாதிரி பண்ணிக்கலாம். ஹிப்புக்கு ஒரு மிட் செக்ஷனுக்கு ஒரு ஹிப் ரொட்டேஷன் பண்ணிக்கலாம். நீக்கு நீ ரொட்டேஷன் ஒரு 7 to 8 counts எல்லாமே clock wise anti clock wise இப்படி பண்ணிக்கலாம். நீ ஹக் பண்ணிக்கலாம், எவ்வளோ முடியுமோ நல்லா ஹக், எங்கேயாவது சப்போர்ட் வேணால் பிடிச்சிட்டு நல்லா லெக் ஸ்விங் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஜென்ரலாக உள்ள லோயர் பாடிக்கும் அப்பர் பாடிக்கும் எல்லாம் யூஸ் ஆகிற மாதிரி உள்ள எக்ஸசைஸ் ஒரு 7-8 எக்ஸசைஸ் 8 to 10 times பண்ணிக்கிட்டிங்கன்னா வார்ம் அப் முடிஞ்சு போச்சு. செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் நல்லாவே ஜம்ப் பண்ணும்போது காஃப் மசில் யூஸ் பண்ணுவீங்கன்றனால அந்த காஃப் மசிலுக்கு ஸ்ட்ரெச் கொடுக்குற மாதிரி உள்ள எக்ஸசைஸ் லைக் ட்ரீ போஸ்டில் கூட நல்லா உங்களோட காஃப் மசில் ஸ்ட்ரெச் ஆகிற மாதிரி வச்சுட்டு ஒரு 30 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணலாம். கைக்கு எப்பவும் பண்ணுற மாதிரி ஒரு ஜென்ரலாக உள்ள ஒரு ஸ்ட்ரெச் பண்ணிக்கலாம். தென் சைடில் கூட ஒரு ஸ்ட்ரெச் கொடுக்கலாம். மாதிரி ஒரு சில ஜென்ரலான ஸ்ட்ரெச்சிங்கும் பண்ணிட்டு முடிச்சிங்க அப்படின்னா சூப்பரான செஷனாக இருக்கும். ஸோ உங்களுக்கு ஆசை இருந்ததுன்னா தாராளமாக ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள். இது ஒரு நல்லாவே ஒரு கற்றுக்கிட்டீங்க, செய்ய வந்துருச்சு அப்படின்னா ஒரு 1 மினிட்டுக்கு நீங்கள் ஃபாஸ்ட்டாக பண்ணுறீங்க அப்படின்ட்டு அப்புறம் ஒரு குட்டி பிரேக் எடுத்து அப்படி பண்ணும்போது நல்ல ஒரு ஹை இன்டென்சிட்டி HIIT கூட இது இந்த எக்ஸசைஸ் இருக்கும். நல்ல ஒரு கார்டியோ எக்ஸசைஸ். ஸோ முதலே சொன்ன மாதிரி ஸ்லோ அண்ட் ஸ்டெடி, அவங்கவுங்க பாடியை பொறுத்து ஃபிட்னஸ், நியூட்ரிஷன் கேட்குற டிப்ஸு, டயட்டு, இது மட்டும் இல்லை, ஈவன் எந்த ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டாலும் எல்லாத்துக்கும் பொதுவாக ஒரே ஆன்சர் பொருந்தாது. உங்களோட பாடி அதுக்கு அடாப்ட் எப்படி ஆகுது, உங்களோட ஃபிட்னஸ் லெவல் என்ன, இதெல்லாம் பொறுத்து உங்களோட ஹெல்த் கண்டிஷன் என்ன, அதை பொறுத்து கம்மியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணிகிட்டே போங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லாவே ஒரு ரிசல்ட்டையும் நீங்கள் பார்க்கலாம், உங்கள் ஸ்ட்ரென்த் இம்ப்ரூவ் ஆகுறதையும் பார்க்கலாம். ஸோ பயப்படாமல் நான் முதல்ல சொன்னதை எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுட்டு உங்களுக்கு சூட் ஆகும்னா நீங்கள் தாராளமாக பண்ணலாம். இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தோணுச்சு, பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போட்டு போங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவோட அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.